வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கதலி தோட்டத்தில் வந்து தாருங்கெல்லாம் வந்து காயெல்லாம் ஊறிடுச்சிங்க. ஓரளவுக்கு நல்லா சைஸ் ஆகிக்கிச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே சைஸ் ஆகிருக்கு. கலர் வந்து அருமையான கலராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்பர் ஒன் எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கான போகக்கூடிய காய். இப்போ வந்து ரேட்டு தாங்க ரொம்ப வந்து டவுன் ஆகிடுச்சு. ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லோக்கலுக்கு போ லோக்கல் மார்க்கெட் போகிறது வந்து இருபத்தி அஞ்சு இருபத்தாறுன்னு போகுது. அதே வந்து பம்பாய்க்கு போகிறது வந்து நாற்பத்தஞ்சு டு ஐம்பது போகுதுங்க. அது வந்து தாரோட குவாலிட்டி பொறுத்து ரேட் போடுறாங்க. இப்போ நமக்கு இந்த மாதிரி இருக்க தாரெலாம் வந்து லோக்கலுக்கு போச்சுன்னா நமக்கு வந்து ரேட் வந்து இருபத்தி ஒரு எட்டு இருபத்தொம்போது அந்த ரேஞ்ச் போடுவாங்க. இதே பம்பாய்க்குனா ஒரு ஐம்பது அந்த ரேஞ்ச் போடுவாங்க. நமக்கு இதில் என்ன ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இது கடைக்குன்னு போகும்போது உங்களுக்கு இந்த மேல் சீப்பு தெரியுது பாருங்கள். அந்த சீப்பு வரைக்கும், சீப்புக்கு மேலே வந்து ஒரு அரடி கொன்னை மேலே வெட்டுவாங்க. நமக்கு வந்து வெயிட் ஒரு இது வந்து ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு டு பதினாறு கிலோ ஆவரேஜ் வரும். இதே வந்து பம்பாய்க்குன்னு போகும்போது இந்த ஃபஸ்ட்டு சீப்பை வந்து எடுத்துகிட்டு அதுக்கு கீழே கொன்னை கொன்னையை வெட்டிடுவாங்க. அந்த சீப்பை வந்து உள்ளே சொருகிடுவாங்க. நமக்கு இங்கே கீழே இருக்கிற அந்த அடி சீப்பு பார்த்திங்கன்னா இதுலேயும் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காய் இருக்குது. ஒரு சீப்பு நல்ல சீப்பாகவே இருக்குது. இதையும் எடுத்துகிட்டு இந்த கொன்னையும் எடுத்துருவாங்க. ப்ளஸ் இந்த ரெட்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எடுத்துருவாங்க. இப்போ நமக்கு அது ஆவரேஜ் பார்க்கும்போது நம்ம கடைக்கு வெட்டும்போது பதினாறு பதினேழு கிலோ வருதுன்னா பம்பாய்க்கு போகும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பதினொன்று டு பன்னெண்டு பதிமூணு அந்த ரேஞ்சு தான் வரும். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரேட் ஈக்குவல் ஆகிக்கும். அதே மாதிரி வந்து நல்லா டைட் ஆகிடுச்சுன்னா, காய் நல்லா வந்து ஊறிடுச்சுன்னா ஊறிடுச்சுன்னா வந்து பம்பாய்க்கு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கேருந்து நம்ம பம்பாய்க்கு போகும்போது ஃபுல்லாக காய் வந்து பழுத்துரும். அதனால் வந்து ஒரு எழுபது செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும்போது, அதாவது இந்த நரம்பெல்லாம் வந்து இந்த நரம்பெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கும்போது தான் வந்து நமக்கு வந்து பம்பாய்க்கு எடுப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து கடைக்கு தான் கம்பல்சரி போகணும். ஏன்னா காய் நல்லா டைட் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காயில் வந்து அந்த நரம்பு தாரையே வந்து உங்களுக்கு தெரியாது. காய் நல்லா ஷைனிங். ஆனால் இது வந்து நம்பர் ஒன் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கா போகக்கூடிய காய்ங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே புள்ளி கிடையாது காயில். காய் நல்ல கலரு, நல்லா ஷைனிங். எல்லாம் இது வந்து பச்சையும் இல்லாமல் நமக்கு வந்து லேசான கோல்டன் கலர் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மட்டை கட்டினது தாங்க. பாருங்கள், தாருக்கு வந்து மேல் பக்கம் ஃபுல்லாக மட்டை கட்டியிருப்போம் ட்வெயின் போட்டு. இதனால் வந்து மூடு பனி, அந்த பனி, இந்த சமாச்சாரம்லாம் வந்து காய் மேலே படாதனால நமக்கு வந்து காய் நல்லா கலராகவே இருக்குது. எல்லா தாருமே அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காய் வந்து நல்லா இளம் பச்சை கலராக இருக்குது. இந்த மாதிரி மட்டை கட்டுறது தான் நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட். எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்குன்னு போகும்போது நமக்கு இன்னும் காய் வந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து சேர்ந்தே நமக்கு கிடைக்கும் கிலோவுக்கு. நம்ம இந்த மட்டை கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா செலவாகுது. பதினஞ்சு கிலோ வருதுன்னா உங்களுக்கு முப்பது ரூபா சேர்ந்து வருது. நம்ம அதை பார்க்கணும், நமக்கு அதில் தான் லாபம். அதனால் வந்து கதலி போட்டிருக்க விவசாய நண்பர்கள் வந்து இந்த மாதிரி மட்டை கட்டி நல்லா காயை வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு அனுப்புகிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி.